இது தீபாவளிக்கு முன்னத்த வர வேலை வாய்ப்பு தான். தீபாவளி வாரத்துல இதை விட நாலு மடங்கு வேலை வாய்ப்பு வரும். வாங்க, அக்கௌண்ட்ஸ்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு மகிழ் இம்பெக்ஸ். மொத்தமா அக்கௌண்டன்ட்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பதினேழு வேலை வாய்ப்பு, அக்கௌண்டன்ட் மேல் பதினாறு வேலை வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு டேட்ல. இதுல மகிழ் இம்பெக்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் சாந்தி தேட்டர் கிட்ட இருபத்தி ஓராயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்த நிறுவனம் பாருங்க, கேயூ கார்மெண்ட்ஸ். கேயூ கார்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பங்களா ஸ்டாப் கிட்ட அவினாசி ரோடு இருபத்தி எட்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது. இது அக்கௌண்டன்ட் ஃபீமேல். வெளியூர்ல இருந்து வந்தாலும் தங்குற இடம் இருக்கு அந்த நிறுவனத்துல. அடுத்து வஸ்திரா டெக்ஸ்டைல் அக்கௌண்டன்ட் மேல் செகண்ட் ரேட்ல கேட்டு முப்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சீனியர் அக்கௌண்டன்ட் அஞ்சு டு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு Rajaguru hitech rice mill accountant male இருபத்தி ஆறாயிரம் சம்பளம், பெங்களூர்ல தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து S S agency Indian oil dealer, இங்க அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேக்குறாங்க, கோயில்வெளி இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து தி ஐகான் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து பாருங்க, சுதர்சன் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் அங்கேர்வாளையம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து எஸ்மிட்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இப்ப நீங்க பாக்குறதெல்லாம் அக்கௌண்டன்ட் தீபாவளிக்கு முன்னத்தவா இருக்கிற வேலை வாய்ப்பு. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேகா இம்பெக்ஸ் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் பல்லடத்துல. அடுத்து நிட்ஸ் பார்க் அக்கௌண்டன்ட் மேல் ஆண்டிபாளையம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து செஞ்சுரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வஞ்சிபாளையம் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் அவனாசி இருபதாயிரம் சம்பளம். ஆர் ஆர் கிராபிக்ஸ் காந்தி நகர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து விமா டேப்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் அவனாசி இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம். அடுத்து மகிழ் இம்பெக்ஸ் சாந்தி தேட்டர் கிட்ட இருபத்தி ஓராயிரம் சம்பளம். Ramachandra and Murali auditor office accountant male பன்னெண்டாயிரத்துல பதினாறாயிரம் சம்பளம். இது ஆடிட்டர் ஆபீஸ். அடுத்து ஜியோடானா அப்பேரல் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம், சிக்கண்ணா காலேஜ். அடுத்து எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீ சக்கரா அக்கௌண்டன்ட் மேல் இருபதாயிரம் சம்பளம். அடுத்து V S P garments accountant male secondary gate இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். வெங்கடேஷ் டெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஆஃப்டர் தீபாவளி இதை விட நாலு மடங்கு வேலை வாய்ப்பு வரப்போகுது. ஜிவிஎஸோட number nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவோட எதிர்பார்க்கிற சம்பளத்துல அக்கௌண்டன்ட்ல உடனே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். பதினாறு வருஷமா நம்ம ஜிவிஎஸ் இருக்கு. எண்பதாயிரத்துக்கு அதிகமான நம்ம ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க.